யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ஒரு சத்தியம் உண்டு. அது என்னவென்றால் டுவெண்ட்டி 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 என்றால் இருபது காரியங்கள் நாம் செய்ய வேண்டும், இருபது காரியத்தை கர்த்தர் செய்வார். அந்த இருபது காரியம் என்ன? யோவேல் ஒன்று பதினாலு, பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பு கூறுங்கள், மூப்பரையும் தேசத்தின் குடிகளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தில் கூடியவரை செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அப்படியாக அந்த ரெண்டு ரெண்டு பதினாறு ஜனங்களை கூட்டுங்கள். பதினஞ்சு கூட படிக்கலாம். சியோனில் எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாசங்களை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள், ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பால் உள்ள குழந்தைகளை கூட்டுங்கள், மணவாளன் தன் மறையையும் மணவாட்டி தன் மறையை விட்டு புறப்படுங்கள். கர்த்தருடைய பணிவிடக்காரராகிய ஆசாரியரே, மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் அழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரை நீங்கள் அழையுங்கள், ஜனங்களை கூட்டுங்கள், பரிசுத்த உபவாச நாளை கூடு வையுங்கள். இப்படியாக இருபது காரியங்கள் நம்முடைய தரப்பிலிருந்து செய்யும் போது ஆண்டவருடைய தரப்பிலிருந்து யோவேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இருபத்தோராம் வசனத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார், நான் எல்லா வருஷங்களையும் திரும்ப அளிப்பேன், நீங்கள் சம்பூர்ணமாய் இது சாப்பிட்டு திருப்தி அடைந்து அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை நான் உங்கள் நடுவில் இருப்பேன், நான் இருக்கிறேன் என்று கர்த்தர். இப்படி கர்த்தர் இந்த யோவேல் புஸ்தகத்தை நீங்கள் ரெண்டாய் பிரிக்கலாம். அதனால்தான் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்று சொன்னேன். இருபது காரியத்தை நாம் செய்ய வேண்டும், இருபது காரியத்தை கர்த்தர் செய்வார். நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். லேவியராகம புஸ்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்தப்படுத்த நீங்கள் உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர். ரெண்டு விதமாய் பிரிவு. நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். ஆயினாலே நம்ம நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும், கர்த்தர் செய்ய வேண்டிய கிரியை கர்த்தர் செய்வார். ஆயினாலே நீங்கள் எல்லாமே கர்த்தரே செய்வார், நான் சும்மா இருப்பேன் அப்படி சொல்லக்கூடாது. உங்களால் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் செய்ய வேண்டும், அவர் செய்வதை அவர் செய்வார். ஆயினாலே நீங்கள் இது ரெண்டையும் ஞாபகம் வைத்து நீங்கள் இந்த யோவேல் இருபது இருபதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவருடைய செய் நீங்கள் செய்கிற காரியங்கள், அதற்கப்புறமா ஆண்டவர் செய்கிற காரியம். அதனாலே நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம் ஆண்டவருடைய கரத்தில். யோவேல் புஸ்தகம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மறந்து விடாதிருங்கள். இருபது காரியம் நாம் செய்ய வேண்டும், இருபது காரியத்தை கர்த்தர் செய்வார். ரெண்டும் நடக்கும்போது பெரிய காரியம் நடைபெறும். எனக்கு அருமையானவர்களே, இந்தியிலே பழமொழி உண்டு, ரெண்டு கரத்தை வைத்து தட்டினால்தான் அந்த சத்தம் கேட்கும். ஒரு கரம் நீங்கள், ஒரு கரம் கர்த்தர். ரெண்டையும் வைத்து அடித்து அடிக்கும்போது அதில் ஒரு சத்தம் கேட்கும். அதனாலே தோ ஹாத் சே பஜானே சஹி தாலி பஜேகா போல்கர் ஹிந்தி மே. ஆனால் ரெண்டு கரங்களை வைத்து அடிக்கும்போது தான் சத்தம் கேட்கும். அதே போல் கர்த்தரும் நீங்களும் இணைந்து பெரிய காரியங்களை செய்யலாம். தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். அதனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியை மறக்க வேண்டாம். யோவேல் புஸ்தகம் இருபது இருபதாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இருபது காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும், இருபது காரியத்தை கர்த்தர் செய்வார். God bless you.